இந்த திருச்செந்தூருங்கிற ஒரு புண்ணிய சேத்திரம். எல்லாருனாலையும் போக முடியல அப்படின்னு வருத்தப்பட வேண்டியதில்லை. அது போவதற்குரிய சரியான பயிற்சியும் சரியான முயற்சியும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சுவாமி கூப்பிடுவார். அந்த காலத்தில் கடற்கரை பிரதேசத்தை ஒட்டி போகும் பொழுது கடற்கரையில் ஃபுல்லாகவே அலைகள் அதிகமாக இருக்கும். அந்த அலைகள் முழுவதும் வேதங்களாக வேதங்கள் ஒலிக்குதான். லவண வேதம் அப்படின்னு ஒரு வேதம் எல்லாம் கடற்கரை ஒட்டி இருக்கும். இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. லவண வேதம், ரிக் யஜூர் சாமம் அதர்வனம் 4 வேதம் தான் உண்டு. ஆனா லவண வேதம் அப்படின்னு சொல்றது கடற்கரையில இருக்கக்கூடிய அலைகள் முழுவதும் அந்த வேதத்தை பாராயணம் செய்கின்றது. அந்த பாராயணத்திற்காக இறையனார் முருகப்பெருமான் ஆனந்தமா இருக்கிறார். சரி, இதை சொல்லிட்டீங்க, போறதுக்கு வழி என்ன? சிம்பிள். முதலில் உங்கள் வீட்டில் நீங்கள் முதல்ல விநாயகரை வணங்கி உங்கள் வீட்டிலோ வீட்டுக்கு அருகில் இருக்க பிள்ளையார் கோயில்ல திருச்செந்தூர் முருகனை நான் சந்திக்க போகிறேன், பார்க்க போறேன், தரிசனத்துக்கு போறேன்னா விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்து காப்பு கட்டி அதற்கப்புறமேலு நீங்க என்ன பண்ணணும், முறையாக உடல் சுத்தம் மனச்சுத்தம் இவைகளோடு நீங்கள் திருச்செந்தூர் முருகனை பார்க்க போனா கண்டிப்பா நல்லது நடக்கும். திருச்செந்தூருக்கு போன உடனே நேரா பஸ்ஸை விட்டு இறங்கினாலோ கார்ல போனாலோ கடற்கரை விட்டு இறங்கின உடனே என்ன செய்யறோம், நாம நேரடியாக கோயிலுக்குள்ளார போறோம். திருச்செந்தூர் சென்று அங்கு ஆலயத்தை எப்படி வழிபட வேண்டும் அன்னு கண்டிப்பா இருக்கு. முதலில் அந்த ஆலயத்தை உருவாக்கிய மூவர் சமாதி இருக்கு. அங்க இருக்கிற விநாயகரை வணங்கி விட்டு இந்த மூவர் சமாதிக்கு சென்று அவர்களை தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்க கடல்ல குளிச்சுட்டு நாழிக்கிணத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் ஐயனை பார்க்க போக வேண்டும். இப்படித்தான் முறையாக செல்ல வேண்டுமே ஒழிய, வீடு நினைச்ச உடனே 2 நாள் லீவ் இருக்கு வாங்க திருச்செந்தூர் போலான்னா நேற்றுக்கு முந்தானே ஏதோ ஆண் பெண் இணைவு இருக்கும், ஆண் பெண் தீட்டு முடிஞ்சிருக்கும், வீடு வாசலை சரியாக கழுவி இருக்க மாட்டோம். ஒரு மிகப்பெரிய சக்தியை போய் நம்ம உடம்புல ஆக்டிவேட் பண்றதுதான் அர்த்தம். ஆசை என்பது ராகு, அதை நிறைவேற்றுவது என்பது கேது, கேது என்பது ஞானம். அப்ப உங்களுக்குள்ளர இந்த சக்தி வரணும்னா கேது தடையை உண்டாக்கிடுவார். சார், ஒருத்தர் நம்ம நீண்ட நண்பர் தான், அவர் என்ன பண்ணிட்டார், இங்கிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் போயிட்டார், கோவில் வரைக்கும் போயிட்டார் சார். உள்ள போக முடியாம திரும்பி வந்துட்டார்.
திருப்பி வந்துட்டாரு சார், போக முடியல, இறைவனை பார்க்க முடியல. அப்ப கொண்ட கொள்கையில நேர்த்தியும் கீர்த்தியும் பூர்த்தியும் இருக்கணும். நினைச்ச உடனே இப்ப திருச்செந்தூர் போக முடியுமா? எல்லாரும் இப்ப நினைச்ச உடனே திருவண்ணாமலை போறாங்க, நினைச்ச உடனே திருப்பதி. முதலில் இறை வழிபாட்டு ஸ்தலங்களில் மறைந்திருக்கிற அருள் ஆற்றலை நாம் உடல்ல பெறணும்னா இறைவன் கூப்பிடணும். நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்க திருவண்ணாமலை போனா நீங்க போக முடியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் திருச்செந்தூர் போனா நீங்க போக முடியுமா? இந்த உலகத்தில் ராகு என்பது ஆசையை தூண்டக்கூடியவர். உடம்புல சந்தோஷத்தை கொடுக்கணும்னா சுகம், அதற்கு குரு என்கிற ஒரு ஆசீர்வாதம் வேண்டும். அங்கே குருவடிவாகி குவளையந்தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என்று திருச்செந்தூரான் அவங்க இருக்கான். அதனால முருகப்பெருமான் தவம் இருந்து வரம் இருந்து தான் அந்த திருச்செந்தூர் ஸ்தலத்தை இது பண்ணியிருக்கார். எல்லா ஸ்தலத்துக்கும் போகலாம், திருச்செந்தூருக்கு அவ்வளவு சீக்கிரத்துல போக முடியாது. கூட்டம் வருதே போறேன்னாரு. நான் யாரையும் குறை சொல்லவில்லை. இச்சைக்காக போகிறார்கள். உண்மையிலேயே காப்பு கட்டியிருக்கிறார்களா? உண்மையிலேயே சங்கல்பம் செய்து கொண்டார்களா? ஒரு சேத்திரத்திற்கு போய் வந்த பிறகு நம் வாழ்வில் ஒரு மாற்றம் வேண்டாமா? ஏன் எல்லாருக்கும் அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிதானமும் இல்லை? ஒரு உயர்ந்த லட்சியம், உயர்ந்த குறிக்கோள். ஒருத்தரை பார்க்க போனோம்னா அவர்கிட்டே போய் எங்க தண்டபாணி இருக்காரான்னு கேட்க முடியுமா? தண்டபாணி வீட்டிலே போய் நின்றுட்டு தண்டபாணி ஒருத்தர் வாராரு, ஏன் எங்க தண்டபாணி ஒருத்தர் இருக்காராங்க அவர் பார்க்கணுங்க அப்படின்னு எரிச்சல் அடைய மாட்டாங்களா? அப்படித்தான் இருக்கு. அதனால எல்லாருக்கும் எல்லா சாமியும் கும்பிடலாம். திருப்பதியா போகலாம். இதே மாதிரி முறை தெரிந்து நெறி தெரிந்து ஒழுக்கத்தோட இருந்தால் நீங்க ஒரு கங்கணம் கட்டி காப்பு கட்டி இறைவனை விரும்புனீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? வாயா வாயா, உடலை வருத்தி கஷ்டப்பட்டு எனக்காகவே நினைக்கிறேன் ஐயா, என்னையவே நினைச்சியா ஐயா, இதை பார்க்கணுமா ஐயா, ஐயா நான் கூப்பிடுறேன் வாயா. பாதையில் எந்த முள்ளும் கல்லும் முள்ளும் தடைகள் இல்லாமல் பயண சிறப்பு. கோயிலுக்கு போயிட்டு வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது, கடவுள் அருள் பாலிக்கலன்னு நிறைய பேர் திட்டுறீங்க, முருகன் கண்ணை திறக்கலையான்னு கேக்குறீங்க. நீங்க பண்ண தவறுக்கு அவர் எப்படி பொறுப்பாவார்? யோசிக்கணும்ல. என்ன நான் சொல்றது? உடல்ல இருக்கணும், வேற வைராக்கியம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எந்த கடவுளும் எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டான். நீங்கள் தவறியதினால் வந்ததுதான் துன்பை. யாராவது ஒரு குருவை பார்த்துட்டு கேட்டீங்களா, திருச்செந்தூர் போகணும் நான் எப்படி பண்ணணும் கேட்குறீங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன, அப்படிதான் சொல்லுவாங்க, வாயா போலாம், போறவெல்லாம் அப்படியா போய்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ. இப்படித்தான் ஐயப்பன் கோயிலும் ஆயிடுச்சு, திருச்செந்தூரும் ஆயிடுச்சு.
திருவண்ணாமலையும் ஆகிவிட்டது. மக்கள் கூடுகிறார்கள், பலன் பெறுகிறார்களா, நலம் அடைகிறார்களா என்றால் அவர்களுக்கே வெளிச்சம். அதனால நான் சொன்னதை பயன்படுத்தி ஜெயிச்சா கிரக பீடையை பத்தி கவலையே வேண்டியதில்லை. நம்ம கோயில்களுக்கெல்லாம் முறையே இப்படி இருந்து போனால் கிரகங்கள்லாம் சாந்தமடையும், நமக்கும் வாழ்வில் ஒரு பக்குவம் ஏற்படும். எல்லாரும் நடந்து போனா நீங்கள் நடந்து போனீங்கன்னா அந்த கொடுப்பனை இருக்கணும்ல. இல்லை என்றால் இறைவன் உங்களுக்கு அந்த உடல் தகுதியும் மனத்தகுதியும் புத்தி தெளிவையும் கொடுக்கணும்னா நீங்க காப்பு கட்டி விரதம் இருக்கணும்ல. விரதம் இருப்பதற்கு அவ்வளவு அர்த்தம் இருக்கிறது. சந்திப்போம். நன்றி, வணக்கம். எப்படி?